அடைய வந்த நிலை நிச்சயமாக அடைஞ்சிருவோம். இங்கே நம் செய்வது ஒன்றும் இல்லை. நம்மளோட வேலை ஞானிகளும் சித்தரும் யோகிகளும் நம்மளுக்கு கொடுத்த ஆசானங்கள் கொடுத்த வழிமுறையை சரியான முறையில் புரிஞ்சு செய்தால் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு நம்ம அது உள்ள பலன் பெறுவோம். சரிங்களா? அடுத்து ரொம்ப பேர் எனக்கு ஃபோன் அடித்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க இந்த பயிற்சி பற்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ பேர் அதில் ஆர்வம் தாகத்தோடு இருக்கீங்க. அதுக்கு உழைப்பு போட ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா எனக்கு என்ன சொல்லிடுறேன், இந்த தியானம் வர முடியாட்டியும் என்னை பார்க்க வர முடியாட்டியும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக என்கிட்ட கேட்டீங்க, இந்த மாதிரி பயிற்சி செய்கிறேன், எனக்கு இது கொஞ்சம் சின்ன கொஞ்சம் தடுமாட்டமாக இருக்குது, புரியாமல் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆழமாக விளக்க சொல்ல கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் உங்களுக்கு விளக்கமும் கொடுத்துருந்தேன். பல பேருக்கு தெரியும் உங்களுக்கு. பல பேர்த்துக்கு நான் இருக்கும் இடத்துல இருந்து கொண்டே எப்படி உங்களை சரிப்படுத்துவது, எப்படி உங்களை ஒரு நெறிப்படுத்துவது என்பது வழி காட்டியிருக்கேன். அதை பின்பற்றி வரீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட முயற்சிக்கு கண்டிப்பாக குரு அருளும் திருவருளும் நிறைஞ்சி உங்களுக்கு அனுகிரகம் கொடுப்பாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தொடர்ச்சியாக செய்யுங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு மறைவது விஷயம் அல்ல. உங்களை அறிவதற்கு உள்ள மார்க்கம் தன்னை அறிவதற்கு தானுக்கு ஒரு கெடு இல்லை சொல்லியிருக்கோம். தன்னை அறிவது தனக்கு ஒரு கெடு இல்லை. அந்த உள்ள மார்க்கத்தை தான் நம்ம அறிய வச்சிருக்கோம். அதனால அடுத்து இன்னும் சில பேர் கேட்டிருந்தீங்க, பயிற்சிகள்லாம் தனிப்பட்டு நடத்துறீங்களா, இந்த மாதிரி செய்கிறீங்களா கேட்டிருந்தீங்க. இந்த பயிற்சி நான் ஒரு இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துங்க, உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுப்போம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துங்க. அதில் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி கூட கேட்டிங்களா, நான் உங்களுக்கு பதிலும் அது மூலியமாக கொடுப்பேன். அதே சமயத்தில் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஏன் உங்களை சேர சொன்னேன்னா, இங்கே அடுத்து பயிற்சிகள் நடத்துகிறப்ப நான் பொதுவில் ஒரு நாள் நியமித்து உங்களுக்கு ஒரு தேதியை சொல்லுவேன். அந்த தேதியில் யார் யார் கலந்து கொள்வாங்க அதில் முன்கூட்டியே எனக்கு பதிவு செஞ்சிட்டிங்களா வந்து நீங்கள் கலந்து அந்த பயிற்சி நடத்துவேன். இப்படி மாதத்துக்கு ஒரு முறையோ இந்த மாதிரி நாங்கள் செய்ய ஒரு திட்டம் போட்டிருக்கோம். சில பேர் தனிப்பட்டு வந்து இப்போ பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க கொஞ்சம் பேர். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அதுவும் அவங்க முன்கூட்டியே எனக்கு பதிவு செய்யணும் வரேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ நான் அந்த நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கி தரேன், அவங்களுக்கு சில விளக்கங்கள் கொடுக்கவும் சில பயிற்சி உட்காந்து தியானம் பண்ணி செல்வதுக்கும் ஒரு வழி காட்டிருக்கேன். அந்த லிங்கில் சேர்ந்துங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துங்க. என் ஃபோன் நம்பர் இருக்குது, அதில் வாட்ஸ்அப் இருக்குது, அதில் அந்த குரூப்பில் சேர்ந்துங்க. நாங்கள் அந்த லிங்க் கொடுக்குறோம் உங்களுக்கு, அதை ஃபாலோ பண்ணுங்கள் நீங்கள். அடுத்து உங்களுக்குள்ள கேள்வி வந்தால் நீங்கள் சுலபமாக நீங்கள் வந்து கேட்கலாம். நேரம் இருக்கிறப்ப வந்து நேரடியாக சந்தித்து நீங்கள் ஒரு முறை நேராக சந்தித்து பேசுவது இன்னும் சார சிறந்தது. அதோடு சேர்த்து இதுக்கு நிறைய பேர் எனக்கு கேட்டுட்டீங்க, இதுக்கு கட்டணம் உண்டா, இதுக்கு கட்டணம் உண்டா கேட்டீங்க, ஃபீஸ் வச்சிருக்கான்னு. நல்லா புரிஞ்சுங்க, இங்கே ஆன்மீகத்துக்கு எந்த கட்டணமும் கிடையாது.
நாம் இங்கே வந்து சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உங்கள் நலன் கருதி நீங்கள் எங்கும் ஏமாறாமல் உங்களுக்குள்ள இறைவனை பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்க முயற்சி பண்ணாதுங்க. அது வாங்க முடியாத ஒரு விஷயம், சரிங்களா? அது பேரானந்தமாக இருக்கிற பெரும் கருணையாக இருக்கிற அந்த இறைவனை பணத்தை கொடுத்து யாராலும் வாங்க முடியாது. அதுக்கு ஃபீஸ்னு கிடையாது. நீங்கள் உங்களோட உழைப்பும் உங்களோட ஏக்கமும் சரியாக இருக்கணும். உங்களுக்கு அந்த இறை அனுபவத்தை பெறத்துக்கு ஒரு ஏக்கம் இருக்கணும். தன்னை யாரையும் அறிந்து கொள்ள அந்த ஏக்கம் இருந்தால் நீங்கள் தாராளமாக வரலாம். ஆனால் எது இருந்தாலும் சரி, முன்கூட்டியாக எனக்கு ஒரு த தொலைபேசி வழியாக தகவலை கொடுத்துட்டு எப்போ எப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்போ வரலாம். ஆனால் நாங்கள் தனிப்பட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் போடுவோம். எப்போ ஒரு பொதுவான கூட்டம் போட்டு அதுக்கு ஒரு பொதுவான பயிற்சி நடத்துகிற மாதிரி ஒரு நாள் நியமிப்போம். அதை செய்யலான்னு ஒரு திட்டம் போட்டிருக்கோம். இதில் ஃபீஸ்னு என்பது யாருக்கும் கிடையாது, எந்த கட்டணம் தனிப்பட்ட கிடையாது. இதில் நீங்கள் உங்கள் மனதால் நன்கொடை பண்ண ஒரு எண்ணம், ஒரு ஒரு தர்மக்காரி செய்கிறப்ப நீங்களும் அதில் பங்கெடுக்கணும் ஒரு எண்ணம் இருக்கும். சில பேர்த்துக்கு ரொம்ப விருப்பப்படுவீங்க, ஒரு அன்னதானத்துக்கு போடுறதுக்கோ ஒரு சாப்பாடு போடுறதுக்கோ, இல்லை மக்கள் வர்றதுக்கு இங்கே சில கட்டணங்கள் கட்டுறதுக்கோ, அதெல்லாம் ஒரு திட்டம் போட்டு வந்து தங்கி ஒரு மூணு நாள்லாம் அந்த பயிற்சி நடத்துகிற மாதிரிலாம் திட்டம் போட்டிருக்கேன். ஆனால் அது இப்போதைக்கு அது கொஞ்சம் வசதி குறைவாக இருக்கனால நாங்கள் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்குது. ஸோ பொதுவாக நீங்கள் வந்து போகிற மாதிரி தான் இருக்கும் இங்கே பயிற்சி இப்போதைக்கு. ஆனால் காலப்போக்கில் மக்களோட ஒத்துழைப்பும் மக்களோட இயக்கமும் சரியாக இருந்தால் அவங்கவுங்க தர்ம காரியத்தை தாராளமாக செய்யலாம். இங்கே தனிப்பட்டு ஃபீஸோ எதுவும் கிடையாது. மனதால் உங்கள் கண் முன்னாலே நீங்கள் என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியணும். உங்கள் தர்மம் என்ன, எங்கே போய் சேர்வது உங்களுக்கு தெரியணும். அந்த வகையில் நீங்கள் நன்கொடையாவோ எதை செய்யறதோ அதை செஞ்சுக்கலாம். அது நான் த யாரோ தர்மத்தை தடுக்க நான் இங்கே வரல, சரிங்களா? ஆனால் இந்த கிளாஸ்க்கு தனியாக ப ஃபீஸோ அது எதுவுமே கிடையாது. இங்கே ஆன்மீக ஞானம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது, எல்லாரும் பொது சொத்து. நீங்கள் முழுமையாக வந்து அந்த பயிற்சியும் அந்த உபதேசத்தையும் பெற்று நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு நலமோட வாழணும். இதுதான் என்னோட நோக்கம். இதோட முடிச்சுக்கிறேன் இந்த பதிவு. அடுத்த சந்திப்பில் நம்ம சந்திப்போம் மீண்டும். ஆத்ம நமஸ்காரம்.